Friends, welcome to Senci kitchen. நம்ம இன்றைக்கி சூப்பராக சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளாடி போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு எண்ணூறு கிராம் இருக்கும் சிக்கன் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம பிரியாணி மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாய் ஹீட் பண்ணிவிட்டு கால் டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ரெண்டு துண்டு பட்டை, நாலு கிராம்பு, நாலஞ்சு ஏலக்காய் இதெல்லாம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதை நல்லா மிக்சியில் நம்ம பொடி பண்ணி எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். தாளிப்புக்காக ஒரு ரெண்டு மூணு பாய் லீவ்ஸ், ரெண்டு துண்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பெப்பர், பெருஞ்சீரகம் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா பொரியட்டும். கூடவே நான் ஸ்மால் சைஸ் ஆனியன் ஒரு மூணு ஆனியன் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது வதங்குறது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஆனியன் நல்லா வதங்கணும். ஸோ கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் ஆட் பண்ணிவிட்டு இதை க்ளோஸ் பண்ணி நம்ம இதை வேக விடலாம். இப்போது நம்ம ஆனியன் நல்லா வதங்கிடுச்சு. இது கூடவே நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் நல்லா பழம் தக்காளி பார்த்து ஒரு ஃபோர் தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன், மீடியம் சைஸ். தக்காளி வேகிறதுக்கும் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை வேக விடலாம். தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. கூடவே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனைலாம் போகிறது வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கூடவே இனி மசாலா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், டூ டீஸ்பூன் மிளகாய்த்தூள், த்ரீ டீஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம்.
கூடவே நம்ம வறுத்து பொடி பண்ணின பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கலாம்.
நான் ரொம்ப காரம் இல்லாத சில்லி பவுடரானால டூ டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்ப காரமான சில்லி பவுடராக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒன் டீஸ்பூன் ஆட் பண்ணால் போதும். மசாலாவை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதோட பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு இனி நம்ம இது கூடவே மல்லி இலை, புதினா இலை ஆட் பண்ணிக்கலாம். இதே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இனி இது கூடவே நம்ம அரை கப் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். நான் புளிப்பில்லாத தயிர் தான் ஆட் பண்ணுறேன். இதுவும் கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்ல ஒரு கிரேவி பதத்துக்கு இது வந்துடுச்சு. இனி நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். நான் எயிட் ஹண்ட்ரட் கிராம் சிக்கன் எடுத்திருக்கேன். இதை ஆட் பண்ணிவிட்டு இதை ஒன்ஸ் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே one cup hot water add பண்ணிக்கலாம் சிக்கன் வேகிறதுக்கு. இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு இது வேகிறது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். டென் மினிட்ஸில் குக் ஆகிரும்.
நம்ம சிக்கன் சூப்பராக குக் ஆகிடுச்சு. இனி நம்ம இது கூடவே ஹாட் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து த்ரீ கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்து ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஸோ நான் த்ரீ கப் ரைஸ் எடுத்தனால நான் சிக்ஸ் கப் வாட்டர் ஆட் பண்ணுறேன். நல்லா கொதிக்கிற ஹாட் வாட்டர். நம்ம எந்த கப்பில் ரைஸ் எடுத்தோமோ அதே கப்பில் நம்ம வாட்டர் அளந்து எடுக்கணும். இப்போ ஹாட் வாட்டர் ஆட் பண்ணியாச்சு. இது கூடவே மல்லி இலையும் கொஞ்சமாக புதினா இலையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வாட்டர் கொதிக்கிறது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இதை க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். இப்போ நல்லா பாயில் ஆயிடுச்சு. ஸோ இனி நம்ம இதை கூட ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். இனி நம்ம லைட்டாக இதை மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். ரைஸ் உடஞ்சிடக்கூடாது. ஸோ லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த டைமில் நம்ம சால்ட்டு செக் பண்ணிக்கலாம். தேவை இருந்துச்சுன்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கொரியாண்டர் லீவ்ஸ் தென் புதினா லீவ்ஸ் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது கொஞ்சமாக பாயில் ஆகட்டும். பாயில் ஆனதுக்கப்புறமா ஒரு டென் மினிட்ஸ் வந்துட்டு நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு இதை வேக வச்சு எடுக்கலாம்.
நான் ஃபோர் பாயில் எக் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதே மெத்தடில் செய்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வரும். இப்போ சூப்பராக நம்ம பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அடியிலலாம் நல்லா வாட்டர்லாம் நல்லா டிசால்வ் ஆயிடுச்சு. இன்னும் லைட்டாக வாட்டர் இருக்குது. ஸோ இனி நம்ம புதினா இலை தூவிட்டு இதை வந்து ஒரு டூ மினிட்ஸ் கூட நம்ம க்ளோஸ் பண்ணி இதை வேக விடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக நம்ம பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் என்னோடய சேனல் சென்சி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.